உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கான ப்ரொமோவில் சிறகடிக்க ஆசையில் இங்கே மனோஜ் என்ன பண்ணுறாங்க, போலீஸை பார்த்து அவள் என் பொண்டாட்டிங்க, இதில் என்ன இருக்குது, என் பொண்டாட்டி பார்க்குறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே பார்த்தா ரோஹிணிக்கு இதுக்குத்தானே வலையை போட்டு வச்சேன், வந்து விழுந்துட்டியா மச்சான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஐயோ நான் பாட்டுக்கு பொண்டாட்டின்னு சொல்லிட்டேனே அப்படின்னு பார்க்க, என்னையா சொல்கிற, அவங்க பொண்டாட்டியா? ஆமாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. வேற இல்லைங்க அப்படிங்கிறார். என்னது ஆமாவா இல்லையா? ரோஹிணி பக்கத்தில் வராங்க. அவர் என் ஹஸ்பண்ட் தாங்க, அவர் என்னை பார்க்குறது என்ன இருக்குது, யாரும் உங்ககிட்ட எப்படி சொன்னா, நீங்கள் போங்க போங்க அப்படின்னு எல்லாரையும் அனுப்பி விட்றாங்க. உடனே ஏ மனோஜ் பாஸே அப்படிங்கிறாரு அந்த சொட்டத்தில். ஏ சும்மா இரு, நம்ம வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரு. ஹலோ மனோஜ், என்ன மனோஜ், உன் பொண்டாட்டியை நீ பார்த்துருக்க, என்னைய நீ பார்த்துட்டு பார்க்காம போனால் என்ன அர்த்தம்? இப்போ நான் இந்நேரம் நான் மட்டும் ஒரே ஒரு சிக்னல் கொடுத்துருந்தேன்னு வையேன், இந்நேரம் அந்த போலீஸ் அப்புறம் நான் அப்படியே கொத்தா ஈவிட்டிங் கேஸில் அள்ளிட்டு போயிருப்பாங்க. நான் காப்பாற்றிருக்கேன். என்ன மனோஜ், ஏ உங்ககிட்ட என்ன பேச்சு இருக்கு, நீலாம் ஒரு மனுஷியா அப்படின்னு கிளம்ப போகிறாங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து இங்கே பாரு மனோஜ், உனக்கு நான் தான், எனக்கு நீ தான், என்னை விட்டுட்டு போகாத மனோஜ், என்னை பாரு, என்ன குறை, நீ இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணாலும் என்ன மாதிரி பாசமாக நடந்துக்க முடியுமா, உன்னை புரிஞ்சவளா இருக்க முடியுமா, நினச்சி பாரு மனோஜ் அப்படின்னு சொல்ல, ஏங்க விடுங்க எங்கள் பாச, ஏ நீப்பா நான் ஏன் புருஷன்ட்ட பேசுகிறேன், ஏ என்ன ஏன் எம்பிளை நீ விரட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு நீ வா, நம்ம இங்கே வந்தது தப்பு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு போயிறாரு. போ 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 மனோஜ், உன்னை பற்றி தெரியும், உன் மென்டாலிட்டி எப்படின்னு எனக்கு தெரியும், அதனால உன்னை சீக்கிரம் நான் என் வலையில விழ வைப்பேன். ஆமாம்மா டைரக்டர் உன் வலையில விழுந்து கிடக்கிற வரைக்கும் நீ என்ன வேணாலும் சாதிக்கலாம், அள்ளி விடு அள்ளி விடு அப்படின்னு தானங்க தோணுது. அடுத்து ரோஹிணிக்கு பணம் தேவைப்படுது. சிந்தாமணிகிட்ட கேட்குறாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைனான்ஸ் இருக்காரு, உனக்கு வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு கூட்டி போகிறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணுறாங்களா. கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பேசுகிறாங்க. என்ன வந்துட்டியா அப்படின்னு சொல்லி
ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில் சிந்தாமணி வருது. அப்படியே அங்கே ரோஹிணி என்ன வாங்க அப்படிங்கிறாங்க. இரு இரு அப்படிங்கல அதே இடத்துக்கு நம்ம மாமா மலேசியா மாமா கறி போடுறதுக்கு வராங்க. கறியை போட்டுறாங்க. போட்டுட்டு பணம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரோஹிணியும் அந்த சிந்தாமணியும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்படியே எந்திரிச்சு ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில் வருதா சிந்தாமணி. அதையும் என்ன இது என்ன இந்த பாப்பாவோட பேசிகிட்டு இருக்கு அப்படிங்கிற என்னன்னு பார்க்குறாங்க. அப்போ இந்த பொம்பளை என்ன பண்ணுது, சிந்தாமணி சீக்கிரம் வா, பணம் வாங்குறதுக்கு ரெடியாக வந்திருக்கா, இவகிட்ட எப்படியா கையெழுத்து வாங்கிடணும், இவளே ஒரு ஃப்ராடு, இவளுக்கு நம்ம சும்மா கொடுக்க முடியுமா, இவளை வச்சு அந்த வீட்டை எழுதி வாங்கணும், வா வா, அந்த பத்திரத்தையும் அந்த விஜயா கிட்ட கொண்டு வர சொல்லியிருக்கிறோம், வந்ததுக்கப்புறம் வாங்கணும், ஆனால் அது இவளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதை இவர் பார்த்துறாரு மலேசியா மாமா. ஓ என்னென்னமோ ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த புள்ள, இந்த பாப்பா இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில இவங்க உள்ளார போயிடுறாங்க. இப்போ சிந்தாமணி உட்காந்த கையோட இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் சாப்பிட்டேன் மேடம், நான் போய் கை கழுவிட்டு வரேன் அப்படின்னு கையை கழுவிட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக நிற்கையில பாப்பா அப்படின்னு பக்கத்தில் போகிறாரு. அப்படியே தூக்கி வாரி போடுது ரோஹிணிக்கு.
நீங்களா என்ன இங்கே அப்படிங்கிறாங்க. ஏன் பாப்பா பயப்படுறியா? அதான் எல்லாம் தெரியுமே. ஆமாம்மா, பழக்க தோசையில் பயந்துட்டேன். எனக்கு என்ன இனிமே பயம், எல்லாமே தெரிஞ்சிச்சு, இனிமேல் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன பாப்பா சொல்கிற, எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை பற்றினது எல்லாமே தெரிஞ்சிருச்சுங்க, கல்யாணம் ஆன விஷயம் அதான் எல்லாம்னு சொல்கிறேன்ல, குழந்தை இருக்கு. ஐயோ என்ன நீங்கள் மக்கு மாமாவா? இல்லை பாப்பா. ஏன் பாப்பா உனக்கு நான் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கேன், உதவி பண்ணி என்ன புண்ணியம், ஒன்றும் இல்லாமல் உப்புக்கு சப்பு இல்லாமல் போச்சே அப்படிங்கிறாங்க ரோஹிணி. இப்போ என்ன பாப்பா பண்ணுற அப்படிங்கலாம், எனக்கு பிள்ளை இருந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. நீங்கள் எல்லாரும் சொன்னீங்களே அந்த முத்துவும் மீனாவும் நல்லவங்க, நடு வீட்டில் இருந்தவங்கண்டு, அவங்க தான் என் வாழ்க்கையை சீரழிச்சு சின்ன பின்னமாக்கி இன்னைக்கு இப்போ நான் நடு ரோட்டில் நிற்கிற அளவுக்கு அனுப்பி விட்டாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியா பாப்பா, ஆச்சா அவங்க இப்படியா இருப்பாங்க, நான் பார்க்கல அவங்க நல்லவங்க மாதிரியே தெரிஞ்சிச்சே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியும், நாங்கள் இப்படி பேசுறதுனால எங்களை பொல்லான்னு நினைக்கிறீங்க. இப்போ என்ன பண்ண போகிற ரோஹிணி, என்ன பண்ணுறதா? நான் இப்போ பாருங்கள் காசு பணம் இல்லாமல் நான் தெரு தெருவாக அலைஞ்சிட்ருக்கேன், என் வேதனை யாருக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. கவலைப்படாத பாப்பா, உனக்கு நல்லதே நடக்கும், நான் வர்றேன், நான் காசு வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு கறியை போட்டுட்டேன், நான் கிளம்புறேன்ட்டு போகிறாரு. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு கீழே என்ன பாப்பா வா அப்படின்னு, என்ன கண்ணு வா கண்ணு அப்படிங்கிறது சிந்தாமணி. அதுக்கப்புறம் உள்ளார போயிடுது. இவர் என்ன பண்ணுறாரு, இது சும்மா விடக்கூடாதே, என்னமோ வீட்டை எழுதி வாங்குறேன்னு அந்த பொம்பளை சொல்லுது, இது ரோஹிணி இன்னும் திருந்தலை போல இருக்கே அப்படின்ட்டு முத்துக்கு கால் பண்ணணும். முத்து நம்பர் நம்மக்கிட்ட இல்லையே, நம்ம பரசு சம்மந்திட்ட கேட்போம்னு பரசு சம்மந்திக்கு அடிக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, முத்து நம்பர் தானே இந்தா அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை முக்கியமான ஒரு விஷயம், நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு முத்துவுக்கு கால் பண்ணுறாரு. அவர் ஃபோன் அடிச்சுட்டு யார் எங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. எங்கே வரணுமா? ஓ சவாரி பண்ணுற தம்பி இல்லை, அதனால தான் அப்படி சொல்கிறாரு. முத்து தம்பி அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள், நான் முத்து தான். இல்லை ஒரு இடத்துக்கு நீங்கள் வர முடியுமா? ஒரு இடத்துக்கா, எந்த இடத்துக்கு அப்படிங்கிற அந்த ஹோட்டல் பேரை சொல்கிறாரு. அங்கே வர முடியுமா அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கிளினிக் இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், அங்கே தான் நான் நின்றுட்டுருக்கேன், ஒரு ஆளை இறக்கி வச்சுட்டு நான் இறக்கி விட்டுட்டு நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ அங்கேயே நில்லுங்க தம்பி, நான் இங்கே வந்துடுறேன், இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாரு. இங்கே முத்து யாராக இருக்கும், ஒன்றுமே சொல்லாமல் வான்னு கூப்பிட்டாங்க, இப்போ இங்கே வரேங்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்கையில மலேசியா மாமா பார்க்குறாரு. ஏ மாமா வாங்க, என்ன அப்படிங்கல. தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கல. என்ன நல்லா இருக்கீங்களா, என்ன திடீர்னு அப்படிங்கல. இல்லை உங்களுக்கு நான் கால் பண்ணனே. ஆமாம் அது நீங்கள் தானா? நான் தான். என்ன விஷயம்? இல்லை தம்பி இங்கே வாங்க அப்படின்னு காருக்கு பின்னாடி போய் நின்னுட்டு காமிக்கிறாங்க. அங்கே பாருங்க அப்படிங்கிறாங்களா. பார்த்தா அப்படி பார்க்குறாங்க. அது யாரு? பார்லர் அம்மா சிந்தாமணி. என்ன இவ்வளவு ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துருக்காளுங்க? ஆமா தம்பி, அவங்க ரெண்டு பேரும் என்னமோ பேசிக்கிட்டாங்கப்பா. என்ன பேசுனாங்க அப்படிங்கிற அவங்க பேசுனதை பூரா சொல்கிறாங்க. யாரோ ஒரு ஃபைனான்சியராக அவன்கிட்ட காசை கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்க போகிறாங்களாம், உங்கள் அம்மாவும் பத்திரத்தை கொடுக்க போகிறாங்களாம் தம்பி அப்படின்னு ஒன்று ஒன்று சொன்னோன்னு ஆடி போகிறாரு முத்து. என்னது அப்படின்னு சொல்லி தூக்கி வாரி போடுது. ஓ பத்திரத்தை எழுதி வாங்குறதுக்கு இந்த பொம்பளை கூட்டணி சேர்க்குதா பார்லரோட? நான் விடுவேனா, இந்த முத்து கைக்கு கொத்தா கிடச்சிருச்சுல மாமா, இப்போதான் மாமா உன் வாழ்க்கையில நல்லது பண்ணியிருக்க அப்படிங்கிறாரு முத்து. அது இருக்கட்டும் தம்பி, அந்த பிள்ளைய நீங்கள் என்னமோ விரட்டிட்டீங்களாமே சொன்னுச்சு அப்படிங்கிறாங்க. விரட்டிட்டீங்கன்னா எவ்வளோ பொய் சொல்லியிருக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன மாமா நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை பார்க்கவும் பாவமாக இருந்துச்சு, பாவமாக இருந்துச்சுன்னு ஏற்றுக்கலாம், ஆனால் அது என்னென்ன பண்ணியிருக்கு தெரியுமா அப்படின்னு அந்த பிள்ளை எல்லாம் பண்ணினதை புறத்தையும் சொல்கிறாரு. என் உயிர் போயிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும்? ஐயோயோ இந்த மாதிரியா, இது ரவுடிங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்களே, கொஞ்சமாவது இறக்கம் வரும். பணத்தை நம்பி வீட்டுக்குள்ளே விட்டாங்க பார்வதி ஆண்டி, அங்கே பணத்தை எடுத்திருக்கு, என்னென்ன பண்ணியிருக்கு தெரியுமா, என் ஃபோனை திருடி இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஐயோ அப்போ இந்த பிள்ளைக்கு நான் இறக்கமே பட மாட்டேன், நான் கூட பாவப்பட்டேன், உங்களை ரெண்டு பேரையும் பொல்லான்னு சொன்னா தெரியுமா, இப்போ சொல்லுவா சொல்லுவா, அவங்க நல்லவங்களா இருந்தால் அடுத்தவங்களை எப்படி பொல்லா சொல்ல முடியும் அப்படின்ட்டு இப்போ அந்த ஃபைனான்சியர் வரப்போகிறான் அப்படிங்கிற கரெக்டாக ஃபைனான்சியர் வராரு. வந்த விட வேகமாக போகிறாங்க, பக்கத்தில் தெரியாமல் நிற்கிறாங்க. பார்த்தா பணத்தை கொடுக்குறாங்க. ரோஹிணிகிட்ட கையெழுத்து வாங்கிட்டு பணத்தை கொடுத்துட்றாங்க. ரோஹிணி வந்து நான் கிளம்புறேன் ஆண்டி, நீ போம்மா, நான் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அனுப்பிடுறாங்க. அடுத்து வாசலே நின்று நின்று பார்க்குறாங்க. என்ன பண்ணுறாரு மலேசிய மாமா, உங்களை நல்லா தெரிஞ்சு போயிடும், நீங்கள் தள்ளி எங்க தம்பி, அவங்க என்ன பேசுகிறான்னு நான் பார்க்குறேன்னு போய் நின்று பார்க்குறாரு. அப்படியே ஒரு டீ கொடுங்க அப்படின்னு டீயை குடிச்சிட்டே நிற்க இவர் என்ன பண்ணுறாரு, மாஸ்டர் சீக்கிரம் வாங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னகையோட, மாஸ்டர் முத்து தம்பி மாஸ்டர்னு சொல்கிறாங்களே யாரு? அது எங்கள் அம்மா தான், பத்திரத்தோட வர சொல்கிறாங்களே. ஓ என் வீட்டு பத்திரத்தை மீட்டு கொண்டாடுறாங்களா, வரட்டும் வரட்டும் இன்னைக்கு இருக்கு கச்சேரி அப்படின்ட்டு முத்து நிற்கிறாரு. கரெக்டாக ஃபைனான்சியர் வந்துடுறாங்க. விஜயம் வந்துடுது, சிந்தாமணி இருக்குது. என்ன மாஸ்டர் இன்னும் நீங்கள் பத்திரத்தை கொடுக்கலாம் என்ன அர்த்தம்? 17 லட்சம் கொடுத்துருக்கு, ஏற்கனவே 17 லட்சம் சும்மாவா இருக்குது உங்களுக்கு? 10 ரூபா இந்த காலத்தில் எவன் கொடுப்பான் அப்படிங்கிறாங்க. தெரியும் சிந்தாமணி, நான் அதை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர வேண்டாமா, வீட்டில் எல்லாரும் பார்த்துட்டே இருந்தாங்க. சரி இந்தாங்க நான் கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் வந்து இதை எதுவும் பண்ணிடக்கூடாது, பணத்தை நான் கண்டிப்பாக கொடுத்துட்டு திருப்பிக்கிருவேன், அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நானாச்சு உங்களுக்கு பத்திரத்தை பத்திரமா கொடுப்பேன், நீங்கள் வட்டியே கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில முத்தும் இங்கே மொட்டை பாசம் பார்க்குறாங்க. மாமாவும் தம்பி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வீட்டை எழுதி வாங்கணும், இவளை வச்சே வாங்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் அவங்க அம்மா ஏமாற போகிறாங்க தம்பி அப்படிங்கல டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, மாமா மாமா யோ எனக்கு ஒன்று பண்ணியா, என்ன நான் போனால் டக்குன்னு உஷாராயிருவாங்க, இப்போ எங்கள் அம்மா போகுது பார்த்தியா, அது பத்திரத்தை எடுக்கும், எடுத்து கொடுக்கல படார்னு, இல்லை இல்லை எடுத்து கொடுக்கலாம் வேணாம், ஹேண்ட்பேக்கோட பறிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி அப்படிங்கல, ஆமாம் பத்திரம் கொண்டாந்தாங்களா இல்லையான்னு தெரியாமல் ஹேண்ட்பேக்கை பறிச்சு திருடேன்னு சொல்லி யாராவது அடிச்சுட்டா, ஆமாம்ல சரி அந்த பத்திரத்தை எடுப்பாங்கல்ல, எடுக்கையில் பறிச்சுட்டு வந்துரு, சரி தம்பி அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அங்கே போகிறாரு, இப்படி வராரு, இப்படி இங்கிட்ட இங்கிட்டு போகிறத பார்த்துட்டு என்ன உங்களுக்கு அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக விஜயா முதுகு பக்கம் போகிறதுனால தெரியல, இல்லைன்னா அந்த அம்மா கண்டுபிடிச்சிடும்ல. இப்போ என்ன பண்ணுறாங்க, கொடுங்க மாஸ்டர் அப்படின்னு பத்திரத்தை கேட்குறாங்க. விஜயாவும் பத்திரத்தை எடுத்து, பத்திரம் என் கண்ணுக்கு கண்ணா இதை வச்சிருக்கேன், இந்த வீடை வச்சு தான் எல்லாத்தையும் நான் அழப்பிக்கிட்டு இருக்கேன் சிந்தாமணி. தெரியும் மாஸ்டர் எனக்கு தெரியாதா, ஆமாம் என் வீடு என் வீடுன்னு நான் வந்து மாறுதட்டி சொல்லணும், சீக்கிரம் கொடுத்துடணும், என் பிள்ளைங்க எப்படியும் திருப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போகிறாங்க. குபுக்குன்னு அப்படியே பாய்ச்சலாக வாங்கிடுறாரு நம்ம மலேசியா மாமா. ஐயோ என் பணம் என் பேக்கு அப்படின்னு சொல்லி கத்திட்டு 3 பேர் வர டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, முத்து அதை பிடுங்கிடுறாரு. பிடுங்கிக்கிட்டு குக்கு பாய்ச்சலா 2 பேரும் காரில் ஏறி கிளம்பிடுறாங்க. யாருன்னு தெரியலையே யாருன்னு தெரியலையே இப்போ பறிச்சுட்டு போகிறாங்களே, எங்க இதில் கேமரா வச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஐயோ நேற்றுலேருந்து அது வேலை செய்யலாமா அப்படிங்கிறாங்க. போச்சு பத்திரம் போச்சு பத்திரம் போச்சு அப்படின்னு 3 பேரும் அப்படியே அலறி அடிக்கிறாங்க. இவர் கரெக்டாக நல்ல வேலைங்க மங்கிக்குள்ளே மாட்டிட்டு போனதுனால தப்பிச்சாரு.
என்ன ஃப்ரெண்ட், ஓங்கி நாலு அரை அரைஞ்சு முத்து போயிருக்கலாம். ஆனாலும் இவங்களுக்கு தண்ணி காட்டணும், டிமிக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் பத்திரத்தை எஸ்கேப் ஆகிட்டு ஓடிட்டாரு பத்திரத்தோட. இப்போ விஜயா போச்சே போச்சே அப்படிங்குது. என்ன மாஸ்டர் இப்போ பத்திரம் இல்லாமல் என்ன ஆகும், நான் என்ன பண்ணுவேன், பத்திரமே போச்சுன்னு கீழே நீ என்ன சிந்தாமணி அப்படிங்கிறாங்க. நான் தான் கொண்டாந்துட்டேன்ல. நீங்கள் எங்கள் கையில் கொடுக்கல, நீங்கள் கொடுத்துருந்தா எங்கள் பொறுப்பு, இப்போ இது உங்கள் பொறுப்பு. என்ன சிந்தாமணி இப்படிலாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு பத்திரம் கொடுங்க, இல்லைன்னா பணம் வேணும். என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நான் எங்கே போவேன் அப்படின்னு தலையில் கையை வச்சுட்டு விஜயா உட்காருது. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.